Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வடகறி தாங்க செய்து காமிச்சிருக்கேன். இந்த வடகறி பார்த்திங்கன்னா சுடு சுடு இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை பூரிக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே செய்து காமிச்சிருக்கேன். வாங்க அந்த வடகறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வடகறி செய்கிறதுக்கு நான் ஒரு 200 கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் நல்லா தண்ணியை வடித்து எடுத்துடலாம். நான் ஃபஸ்ட்டே 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த கடலப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வடைக்கெலாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக அரைச்சிட்டா போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். இப்போ ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடு சேர்த்து கலந்து எடுத்துடலாம். இப்போ இதோட கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சோண்டு நம்ம அதில் வடை கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இப்போ வேணுங்கிறது இதுக்கு வந்து அளவுலாம் கிடையாது. அந்த வடை கொஞ்சம் கூட குறைய போடலாங்க. குறைஞ்சது ஒரு 200 கிராம் போடலாம். அதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கூட நான் வடையாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அந்த அரைச்சதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகாவும் உப்பு போட்டிருந்தோம், அது இதோட சேரணும். இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இப்போ அதை இதை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் அவிச்சு இட்லி குப்பையில் வந்து அவிப்பாங்க, சில பேர் வந்து வடை மாதிரி சுட்டு இது பண்ணலாம். நான் இன்றைக்கி வடை மாதிரி தான் சுட போகிறேன். இல்லாட்டி நீ தோசைக்கல்லில் போட்டு ஒரு அடை மாதிரி சுட்டுட்டு கூட நம்ம உதுத்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். நீங்கள் எண்ணெய் செலவாகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அடை மாதிரி சுட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன்.
இப்போ நம்ம வடை பொரிக்கிற வரைக்கும் பொரிக்கிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சும்மா நம்ம இந்த மாதிரி இப்படி கிள்ளி கிள்ளி போட்டோம்னா ஈஸியாக வெந்துடும். வடை மாதிரி கூட சுடலாம். இது ரொம்ப ஈஸியாக வெந்துடும். நான் அதனால் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இது அப்படியே வெறுமனையாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பக்கோடா மாதிரி நல்லாயிருக்கும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடாக தான் வேகணும். நம்ம வடைக்கு வேக வைக்கிற மாதிரிலாம் ப்ரௌனெல்லாம் வேக வைக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவுக்கு எடுத்தால் போதும். நீங்கள் இப்போ வெறுமனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ஆறின உடனே இதை அப்படியே சும்மா அப்படியே நசுக்கி விட்ருங்க. தூள் தூளாக ஆக்கிடணும். அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லாத்தையும் தூள் தூளாக ஆக்கிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு இந்த மாதிரி மினி போண்டா மாதிரி சுட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் எதுவுமே போட தேவையில்லை. இப்போ டீ குடிக்கும்போது ஒரு சிம்பிளாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணுன்னா இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சோண்டு நான் எடுத்து வச்சு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி விட்டு நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சுட்டு வச்ச வடையெல்லாம் நல்லா ஊற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். நம்ம குக்கரில் தான் தாளிக்க போகிறோம். குக்கரில் தாளிச்சோம்னா ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிருங்க. இப்போ நம்ம குக்கரில் தாளித்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வில் குக்கரை வச்சு நம்ம வறுத்தோம்ல வடை வறுத்த எண்ணெயே ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க.
இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 4 லவங்கம், 2 பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் பொரிஞ்சிருச்சு, சோம்புலாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து 2 வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து ரொம்ப ப்ரௌனாலாம் வதக்க வேண்டாம். ஒரு நல்லா வெங்காயம் வெந்துட்டால் போதும், அதாவது கண்ணாடி பதம் வந்துட்டால் போதும். நான் ஒரு 5 பேர்த்துக்கு அளவுக்காக நான் செய்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் குறைக்கவோ கூட்டவோ செய்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளி 2 பொடியாக நறுக்கி வச்சுக்க சேர்த்துக்கலாம். இதோடு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துக்கனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை நல்லா இருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். இது நல்லா தக்காளி மசியட்டும். இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாசனை வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க, தனியாத்தூள். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலும் போட்டாச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இதில் ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அடியில் பிடிச்சிருக்கும், அதெல்லாம் நல்லா எடுத்து விட்ருங்க. தண்ணி ஊற்றி கலந்துட்டிங்கன்னா அது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா மேலே வந்துடும். நீங்கள் அதோட குக்கரை மூடினீங்கன்னா அடியில் பிடிச்சிக்கிறோம். இப்போ இதோட உப்பு சேர்த்துடலாம். இது தேவையான உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம நுணுக்கி வச்சுருந்த இந்த வடையை போட்டுடலாம். இப்போ இந்த வடை நுணுக்கி வச்ச வடை போட்டக்கப்புறம் அதுக்கு மேலே தண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்ம வெந்தக்கப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்புலாம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதை குக்கரை மூடிட்டு 2 விசில் அவ்வளோதாங்க, வடகறி ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக இந்த வடகறி செஞ்சிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு 2 விசில் ஆனோடனே ஆஃப் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஸ்டீம் அடங்கிருச்சு, திறந்து பார்த்துடலாம். வாவ், சூப்பராக நல்லா குக்கரை திறந்தோடனே கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஆனோன்னே கெட்டியாகும், நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கெட்டியாக வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணியை வந்து இந்த ஸ்டேஜில் கலந்து கொதிக்க விட்ருங்க. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், வடகறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். சுட சுட இட்லியோட இந்த வடகறி வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இந்த வடகறியை இட்லி மேலே ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
4 இட்லி சாப்பிட்ற இடத்துல கூடவே ஒரு 4 இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் இட்லி வந்து நல்லா ஒரு துணியில் போட்டு ஊற்றி எடுங்க. நீங்கள் அது எண்ணெய் தடவி ஊற்றுனீங்கன்னா அந்தளவுக்கு நம்ம சூடாக கிடைக்காது. நல்லா அப்படியே தட்டில் கொட்டின உடனே வடகறியை மேலே ஊற்றி சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அதை செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.